தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஓபிஎஸ் மகனுக்கு அதிமுகவில் பதவி. ஓபிஎஸ் மகனுக்கு அதிமுகவில் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செல்வி ஜெயலலிதா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு முதலமைச்சராக மக்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டவர். தமிழகத்தின் 3 முறை முதலமைச்சர் பதவி வகித்தவர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு என்ற இயக்கத்தை ஆரம்பித்து வருகிறார். இவருக்கு அதிமுக தொண்டர்கள் யாரும் ஆதரவு இல்லை. 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் இவருக்கு ஆதரவாக உள்ளனர். ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் இவருக்கு ஆதரவாக உள்ளனர். அதிமுகவின் 90% தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கம் உள்ளனர். தன்னை அதிமுகவில் மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் போராடுகிறார். அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என்று சசிகலா டிடிவி தினகரனை அழைத்து பார்க்கிறார். அவர்கள் யாரும் இவருடைய குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. இந்த சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் ஓ பி ரவீந்திரநாத், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் சென்னை அலுவலகத்தில் நடைபெற்ற ஒரு விழாவில் தகவல் தொழில்நுட்ப அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி விழாவில் பங்கேற்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஒரு அலைபேசி விழுந்தது. அது தொண்டர்களுடைய அலைபேசி என்று கூறப்படுகிறது, அல்லது அலைபேசியை கொண்டு அவர் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து பரபரப்பாக அறிக்கை வெளியிட்டுள்ளார் ஓ பி ரவீந்திரநாத். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது செல்போன் வீசப்பட்டதை கடுமையாக கண்டித்துள்ளார் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் அவர்கள். இது ஓபிஎஸ்க்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, அதிமுகவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் அதிமுகவில் இணையப்போவதாக செய்திகள் வந்துள்ளன. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் இருந்தால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குரியதாக மாறிவிடும். ஆகவே தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி எடப்பாடி பழனிசாமியுடன் இணைய முடிவு செய்துள்ளார் ஓபிஎஸ் ரவீந்திரநாத் அவர்கள். அவருக்கு அதிமுகவில் மாநில இளைஞரணி செயலாளர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி பக்கம் அதிமுகவின் அதிருப்தி தலைவர்கள் சிறிது சிறிதாக இணைந்து வருவது அதிமுகவை வலு சேர்க்கும் விதமாக உள்ளது.